பாஜக தலைவர்கள் அமித்ஷா, ராஜ்நாத் சிங், நிதின் கட்கரி, பியூஷ் கோயல், ஜெய்சங்கர், நிர்மலா சீதாராமன், தர்மேந்திர பிரதான் ஆகியோர் மீண்டும் அமைச்சர்களாக பதவியேற்றனர்.
என்ன வேணும் மியா குஞ்சு? நடா சோச்சி வேணுமா? நட நட போட்டு தரேன் நான். வா நடா.
புதிதாக பாஜக தலைவர் ஜே பி நட்டா, சிவராஜ் சிங் சௌகான், பாஜகவின் சி ஆர் பாட்டீல், இந்திரஜித் சிங், எல் முருகன் ஆகியோரும் மத்திய அமைச்சர்களாக பொறுப்பேற்றனர்.
என்னடி வேணும்? சாப்பாடு கேட்கறது பாரு. வேணுமா? நடா ஃபுட்டு போடுறேன் வா.
பீகார் முன்னாள் முதலமைச்சரும் இந்துஸ்தான் அவாமி மோர்ச்சா கட்சி தலைவருமான ஜித்தன் ராம் மாஞ்சி, மதசார்பற்ற ஜனதாதள கட்சியின் தலைவர் எச் டி குமாரசாமி ஆகியோர் மத்திய அமைச்சர்களாக பதவியேற்றுக் கொண்டனர்.
வாமா வா. ஃபுட்டா எங்கே இருக்கு? எங்கடா இருக்கு? அச்சோ எங்கே இருக்கு?
Srimati Nirmala
மியா குட்டிக்கு வயிறு பசிக்காடி. மியா என்ன வேணும்?
Nirmala Sitharaman, do swear in the name of God that I will bear true faith and allegiance.
என்ன வேணும் Thangam? Miya food வேணுமா? சோச்சு வேணுமாடி உனக்கு?
I.
I, Subrahmanyam Jaishankar.
பசிக்குதா? அச்சோ தங்க புள்ள பசிக்குதாடி? சரிடி சரிடி. பசிக்குதா? இங்கே தான் இருக்கா ஃபுட்டு? எங்கே இருக்கு ஃபுட்டு?
ஒடிஷா தலைநகர் புவனேஸ்வரில் வரும் பனிரெண்டாம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்கும் பிரம்மாண்ட ரோட் ஷோ நடைபெறுகிறது.
இருக்கா? இரு அம்மா போடுறேன்.
ஒடிஷா மாநில முதலமைச்சர் மற்றும் அமைச்சரவை பதவியேற்பு விழா வரும் பனிரெண்டாம் தேதி நடைபெறவுள்ளது. இந்நிலையில் அதற்கு முன்பாக ஒடிஷா தலைநகர் புவனேஸ்வரில் பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்கும் பிரம்மாண்ட சாலை பேரணியை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது.
இந்தா இந்தா.
நாளை பதவியேற்பு விழா நடைபெறும் நிலையில் அதற்கு முன்பாக சாலை பேரணியை நடத்தி அங்கிருந்து நேரடியாக பதவியேற்பு விழா மேடைக்கு பிரதமர் மோடி செல்கிறார் என தகவல் வெளியாகியுள்ளது.
நல்லா இருக்கா மியா? Meokutty, Meokutty
கருணாநிதியின் நூற்றாண்டு நிறைவு விழாவையொட்டி அமைக்கப்பட்டுள்ள நவீன கண்காட்சியகத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கண்டு ரசித்தார்.
பசியாடி, அம்புட்டு பசியாடி உனக்கு. சோ.